Raj T V நேயர்கள் அனைவருக்கும் அழகிய காலை வணக்கம். ஒரு ஊரில் ஒரு டெய்லர் ஒருத்தர் இருந்தார். அந்த ஊர்லேயே அவர் தான் டெய்லர். அதனால் அவர் சொல்கிறது தான் ரேட்டு. எல்லாரும் அவர்கிட்ட தான் தைப்பாங்க. ஆனால் நல்ல கை தேர்ந்தவர், கை ராசியானவர். ஆமாம், அவர்கிட்ட ஒரு விசேஷத்துக்கு துணி தைச்சாங்கன்னா அந்த விசேஷம் கல்யாணம் அப்படின்னா அவங்க ரொம்ப மகிழ்ச்சியாக ரொம்ப நல்லா இருப்பாங்க. கூடிய சீக்கிரமே அவங்களுடைய குழந்தைகளுக்கு தைக்க ஆரம்பிச்சிருவாங்க. வீடு குடி போகிறதுக்கு எதுக்கு தைச்சாலும் அவர் வந்து ரொம்ப நல்ல டெய்லர். அவருடைய வேலை வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். அதான் he is a skilled person also. அதனால் அவர் என்ன விலை கேட்டாலும் ஊர்க்காரங்க கொடுத்துக்கிட்டு தான் இருந்தாங்க. இவ்வளவு இருந்தும் அவர் வந்து தான் உண்டு தன் வேலை உண்டு அப்படின்னு இருப்பார். சொல்கிற நேரத்துக்கு துணியை கொடுத்துருவார். அவர் சொல்கிற ரேட்டை ஊர் மக்களும் வந்து கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க. அந்த ஊரில் வந்து ஒரு கசாப்பு கடைக்காரர் ஒருத்தர் இருந்தார். ஒரு புச்சர், he was there. அவர் என்ன பண்ணிகிட்ருப்பார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தினமுமே வந்து ஏழைகளுக்கு ஃப்ரீயாக மீட் வந்து கொடுப்பார். ஒரு குறிப்பிட்ட அளவு நேரம், ஒரு ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரத்துக்கு வந்து அவருடைய கடையில் எந்த ஏழைகள் வந்து கேட்டாலும் அவர் வந்து ஃப்ரீயாக அவங்களுக்கு காசு வாங்காமல் மீட்டு கொடுத்துட்டு இருந்தார். ஒரு நாள் அந்த ஊரில் செல்வாக்கான ஒருத்தர் வந்து டெய்லர்கிட்ட துணி தைக்க வந்தார். டெய்லரும் வந்து ஒரு வாரம் கழிச்சு வாங்க, உங்கள் ட்ரெஸ்ஸு வந்து ரெடி ஆகிடும். சரி, ஒரு வாரம் கழித்து அந்த ரே டெய்லர்கிட்ட போய் இந்த ஊர் பெரியவர் வந்து, என்னப்பா என் துணி தைச்சி முடிச்சிட்டிங்களா? ஆ தைச்சிட்டேன், நீங்கள் இவ்வளோ காசு கொடுங்க. ஏன்பா நீ கேட்குற காசை நாங்கள் கொடுத்துட்றோம், நீயும் எங்கள் துணியை நல்லா தான் தைச்சி தர, இல்லைன்னு சொல்லவே இல்லை. ஆனால் எல்லார்கிட்டையும் நீ காசு வாங்கணுமா? கொஞ்சம் ஏழை எளியவர்களுக்கு வந்து காசு கம்மியாக வாங்கலாம், இல்லை ஃப்ரீயாகவே நீ தைச்சி தரலாமே, நீ நிறைய சம்பாதிக்கிறியே, ஏன்னா நாங்கள் கேக் நீ கேட்குற காசை நாங்கள் கொடுத்துட்றோம்ல. ஆனால் இந்த ஊரில் பாரு, அந்த புச்சர், அந்த கசாப்பு கடைக்காரர் வந்து எல்லாருக்கும் இலவசமாக எவ்வளோ விஷயம் பண்ணிகிட்ருக்கிறாரு, நீயும் அது மாதிரி செய்யலாம்ல அப்படின்னு இந்த ஊர் பெரியவர் கேட்குறாரு. அதுக்கு டெய்லர் வந்து என்ன பதில் சொல்கிறார் அப்படின்னா, நீங்கள் சொல்கிறது வாஸ்தவம் தான் ஐயா, சரிதான். ஆனால் ஒருத்தருடைய செயல்களை முடிவு பண்ணுறதும் ஒருத்தவருடைய வரவு செலவு கணக்கு அதை வந்து கணக்கில் எடுத்துக்கிறதும் இறைவன் ஒருத்தர் தான். God knows and we are all accountable only for God. நாம் எவ்வளோ சம்பாதிக்கிறோம், என்ன பண்ணுறோம் அப்படிங்கிறது எல்லாம் இறைவனுக்கு, என் மனசாட்சிக்கு நாம் வந்து பதில் சொன்னால் போகிறோம் ஐயா அப்படின்னு சொல்லிடுறார். இந்த பதிலை கேட்டு அந்த ஊர் பெரியவருக்கு பயங்கரமாக கோவம் வந்துடுது, எரிச்சல் ஆயிடுறார்.
நீ ஒரே ஆள் இந்த ஊரில் இருக்க, எல்லாரும் வந்து உன் மேலே ஒரு நல்ல மரியாதை வச்சுருக்காங்கன்னு தானே நீ வந்து இவ்வளோ தலகணத்தோட பேசுகிற, நான் என்ன பண்ணுறேன் பார் அப்படின்னு மனசுக்குள்ளேயே நினச்சிக்கிட்டு அந்த டெய்லரை பற்றி ஊரில் எல்லார்கிட்டையும் அவன் சரியான கஞ்ச பிஸ்னாரி, நான் போய் வந்து ஊருக்கு நல்லது பண்ணு, இதை செய்யு, அதை செய், இதை செய்யு சொன்னேன், அவன் எதுக்குமே காசு கொடுக்க மாட்டேன்ட்டான், அவ்வளோ காசு சேர்த்து வச்சிருக்கான், அவ்வளோ காசு சம்பாதிக்கிறான், அவன் ஒருத்தன் தானே இந்த ஊரில் டெய்லரு, நாமளும் வந்து அவனை அவன் என்ன கேட்குறானோ அந்த காசை கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம், அவன் ஆளே சரி கிடையாது, அப்படி இப்படின்னு எல்லாத்தையும் சேர்த்து சொல்கிறார். இவருடைய கோபம், ஊர் பெரிய மனுஷன் தான் போய் சொல்லியும் அவர் வந்து சரிங்க ஐயா நான் செய்கிறேன்னு ஒரு பேருக்காக ஒரு நாலு நாளைக்கு செஞ்சுட்டு நிறுத்தியிருக்கலாம், எதையுமே அவன் பண்ணலையே, கடவுளுக்கு தெரியும் நான் என்ன பண்ணுறேன்னு அப்படின்னு சொல்லிட்டானே அப்படிங்கிற ஒரு ஆத்திரத்தில் என்னென்னமோ சொல்கிறார். அதே சமயம் இந்த கசாப்பு கடைக்காரர் பாருங்க, நமக்காக எவ்வளோ பண்ணிட்டு இருக்காரு, ஏழை மக்களுக்கு ஃப்ரீயாக நிறைய கொடுத்துட்ருக்காரு, ஆனால் அவன் எவ்வளோ சம்பாதிக்கிறான், டெய்லரை விட அவன் வசதி கம்மி தான், அவன் வருமானம் கம்மி தான், அவன் எவ்வளோ நல்லவங்கிற மாதிரிலாம் வேற பேசுகிறாரு. ஊருக்காரங்க இதையும் கேட்டுக்கிறாங்க, எல்லாத்தையும் கேட்டுக்கிறாங்க. இப்படியே நாட்கள் போயிட்டுருக்கு. ஆனால் கொஞ்ச நாளைக்கு அப்புறம் அந்த டெய்லர் உடல் நோய் வந்து அவர் இறந்தும் போயிடுறார். இந்த ஊர் பெரியவர் சொன்னதுனாலயா இல்லை ஊர்க்காரங்களுக்கே தோணுச்சா என்னன்னு தெரியாது, உடம்பு சரியில்லாத டெய்லரை யாரும் போய் கவனிக்கவும் இல்லை, அவர் இறந்ததுக்கு அப்புறம் அவர் குடும்பத்தை போய் யாரும் பார்க்கவும் இல்லை, அவரும் இறந்துடுறாரு, அவ்வளோதான். ஒரு மாதம் வரைக்கும் எல்லாம் நல்லபடியாக போயிட்டு இருந்தது. திடீர்னு இந்த கசாப்பு கடைக்காரர் என்ன சொல்கிறாருன்னா, இனிமே நான் வந்து இலவசமாக யாருக்கும் கறி கொடுக்க மாட்டேன், கொடுக்க முடியாது, என்னால் முடியாது அப்படிங்கிறாங்க. ஏன்பா இவ்வளோ நாள் பண்ணிட்டு இருந்த, இப்போ என்னாச்சு உனக்கு? ஒரு மாசமா நான் கொடுத்தேன். ஒரு மாசமாவா? என்ன நீ சொல்கிற? ம் தினமும் எனக்கு டெய்லர் கூப்பிட்டு ஜனங்களுக்கு நீ காசு இல்லாமல் வந்து மீட்டு கொடு, ஃப்ரீயாக அவங்களுக்கு வந்து இறைச்சி கொடு, அதுக்கு உண்டான காசை நான் உனக்கு கொடுத்துட்றேன்னு சொல்லி டெய்லர் வந்து எனக்கு காசு கொடுத்துட்ருப்பார். அவர் இறந்து ஒரு மாதம் வரைக்கும் அவர் வந்து காசு என்கிட்ட கொடுத்து வச்சுட்டு போயிருந்தார். அவர் கொடுத்த தொகை அவர் இறந்த ஒரு மாதம் வரைக்கும் எனக்கு ஃப்ரீயாக மீட்டு கொடுக்கறதுக்கு சரியாக இருந்தது. இப்போ யாரும் எனக்கு காசு கொடுத்து அந்த விஷயத்தை வந்து செய்ய சொல்லலை, அதனால் நான் ஃப்ரீயாக கொடுக்கறத நிப்பாட்டிட்டேன் அப்படின்னு சொல்கிறார். இப்போ தான் அந்த ஊர் பெரியவருக்கும் ஊர்க்காரங்களுக்கும் புரியுது, ஆஹா இப்படி ஒரு விஷயம் இருக்கா, இது நமக்கு தெரியவே இல்லையே, இவன் ஆக மொத்தம் காசு வாங்கிட்டு தான் செஞ்சிருக்கிறான், அவன் இதை நேரடியாக செய்யலை, மறைமுகமாக செஞ்சிருக்கிறான், ச்சே எவ்வளோ பெரிய தவறு நடந்து போச்சு அப்படின்னு அதுக்கப்புறமா ஊர்க்காரங்கெல்லாம் அந்த டெய்லரோட குடும்பத்தை போய் பார்க்கறதும் கரிசனையாக நடந்துக்கிறதுமா இருக்குது. இது எல்லா ஊர்லேயும் நடக்கிறது தாங்க. நாம் என்ன பண்ணுவோம் அப்படின்னா, நாம் ஒருத்தங்களை பற்றி அவங்க சொல்கிற, அவங்க பேசுகிறது, அவங்க நடந்துக்கிறது, இதை வச்சு ஒரு ஜட்ஜ்மெண்ட்டுக்கு வந்துடுவோம்.
அந்த ஜட்ஜ்மெண்ட்டு அப்படியே கடைசி வரைக்கும் நம்ம ஃபாலோ பண்ணணும். ஏன்னா நாம் ஜட்ஜ் பண்ணியிருக்கிறோம்ல, நம்மளுடைய ஜட்ஜ்மெண்ட் வந்து தப்பே ஆகக்கூடாது அல்லவா? நான் தப்பு பண்ணிட்டேன் அப்படின்னு நாம் சொல்லிட்டோன்னா அப்புறம் நம்மளுடைய தலையில் இருக்கிற கிரீடம் கீழே இறங்கிடும்ல, நம்ம ஈகோ அதை ஒத்துக்காதே. அதனால் அதை அப்படியே தான் நாம் மெயின்டைன் பண்ணுவோம். இந்த கதையிலையும் ஊர்க்காரங்க வந்து கொஞ்சம் நிலமை மாறினாங்களே தவிர அந்த ஊர் பெரியவர் என்ன பண்ணார் அப்படின்னா, ஆ இந்த எனக்கு என்ன தெரியும், நான் என்ன உள்ளே போயா பார்த்தேன், நான் இதெல்லாம் நான் வந்து சொன்னது கரெக்டு தான், நான் போய் டெய்லரை கேட்டேன் அவன் பண்ண மாட்டேன்ட்டான், அப்புறமா தான் தெரியுது அவன் தான் செஞ்சுருக்கான்னு. அதுக்கப்புறம் ஆயிரத்தெட்டு சால்ஜாப்பு சா கதை எல்லாம் சொன்னாரே தவிர அவர் டெய்லரை தப்பாக நினச்சிட்டாரு, இந்த புச்சரை ரொம்ப உயர்வாக நினச்சிட்டாருங்கிறத அவர் ஒத்துக்கவே இல்லை கடைசி வரைக்கும். நாம் ஒருத்தங்களை பற்றி அபிப்பிராயங்கள் சொல்கிறதுக்கு முன்னாடி நாம் நினச்சது கரெக்டு தானா, நாம் கண்ணில் பார்த்தது கரெக்டு தானா, காதில் கேட்டது கரெக்டு தானா, கொஞ்சம் நாம் அனலைஸ் பண்ணணுமாங்கிறதெல்லாம் யோசித்து அப்புறமா முடிவுக்கு வரலாம். அதை விட முக்கியம், ஒருத்தங்களை ஜட்ஜ் பண்ணுறதுக்கு நாம் யார்? நாம் ஒருத்தங்களை ஜட்ஜ் பண்ணால் நம்மளை பத்து பேர் ஜட்ஜ் பண்ணுவாங்கல்ல. மீண்டும் நாளை வேறொரு அழகிய கதையோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.